Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி தாங்க. இதை செய்யறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சு அதில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதையும் அதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அடுத்ததாக 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இதெல்லாம் நல்லா செவந்து வரட்டும். செவந்த பிற்பாடு இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிட்டு அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு வேகணுங்க. ஸோ இதில் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிற்பாடு இது கூடவே காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வேணும்னா சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து பொடி பொடியாக நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்த பிற்பாடு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேண்டான்னு சொன்னீங்கன்னா மஞ்சள் பொடி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட்டாக இது வதங்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. எல்லாமே ஒரு பாதி அளவுக்கு வெந்தால் போதும். பாதி கேரட்டை துருவி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம், முள்ளங்கி சேர்த்துக்கலாம், சுரைக்காய் சேர்த்துக்கலாம். எல்லாமே ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கலர்ஃபுல்லாக வேணும்னா பீட்ரூட் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்கறிகளை இந்த கூடவே துருவி சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு அகலமான பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துட்டு அது கூடவே 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நம்ம ரெடியாக வச்சுருக்கோம் இல்லைங்களா காய்கறி கலவை, அதை வந்து இந்த மாவு கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட வாசனைக்காக கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலைகளையும் இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாங்க. நான் ஸ்டார்டிங்கில் உப்பு போடலை. இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலக்கலாங்க. விஸ்க் அப்படி இல்லைன்னா கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்துக்கோங்க. காய்கறி கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால நான் ஸ்டார்டிங்லேயே கரண்டி தான் வச்சு கலக்கியிருக்கேன். காய்கறிகளோட தண்ணி அண்ட் அது கூட இருக்கிற எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாவு கூட பரட்டி வரட்டும். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாங்க. இதை நீங்கள் கரண்டியால் கூட கலந்துக்கலாம், கட்டி எதுவுமே படாது. கோதுமை மாவு மட்டும் தனியாக கலக்கும் போது தான் கட்டிப்படும். நம்ம இது கூட காய்கறிகள் எல்லாம் போட்டிருக்கிறதுனால இது கொஞ்சம் கூட கட்டிப்படாமல் நல்லா கலந்து வந்துருங்க. பாருங்கள், இது எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் தோசைக்கல்ல மாவு எடுத்து விடும்போது அது ஒரே இடத்துலையும் நிற்கக்கூடாது, அதே சமயத்தில் தண்ணி மாதிரியும் ஓடக்கூடாது. நம்ம மாவை விட்டோம்னா கரெக்டாக லைட்டாக ஸ்ப்ரெட் ஆகி ஒரு ஊத்தப்பம் கன்சிஸ்டன்சியில் அது நம்மளுக்கு கிடைக்கணும். அந்த அளவுக்கு இதை வந்து தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நான் உங்களுக்கு அதையும் இங்கே காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் இது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை சுட்டு எடுத்துடலாம். அடுப்பில் நல்லா தோசைக்கல் சூடாக இருக்கிற டைமில் இதிலிருந்து கொஞ்சம் போல் மாவு எடுத்து இந்த மாதிரி விடுறேன் பாருங்கள், அருமையாக வந்துருச்சு. இது மேலே கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு பொறுமையாக வேக விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வைங்க.
நம்ம வெங்காயம் காய்கறி எல்லாம் ஆல்ரெடி வதக்கி இருக்கிறதுனால இந்த மாதிரி நம்ம தோசைக்கல்ல போட்டு எடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக அது வெந்து கிடச்சிரும். கோதுமை மாவு வேகிற டைம்குள்ளே உங்களோட வெங்காயம் மற்ற காய்கறிகள் எல்லாமே வெந்து அருமையாக டேஸ்ட்டாக கிடச்சிரும். பாருங்கள், இது ரெண்டு சைடும் திருப்பி போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டிஃபன் நம்மளுக்கு ரெடி ஆயாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.